நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் 42வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். வாழ்க்கை பாதையை காட்டும் விதி ரேகை சிறப்பு விளக்கம். அதான் இன்னைக்கு தலைப்பு. வாழ்க்கை பாதையை காட்டக்கூடியது நம்ம விதி ரேகை. விதி என்பது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். நம்ம கையில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். விதி என்பது நம்ம சனி விரல், விரல் நீளமாக இருக்க எல்லாத்த விட அதான் சனி விரல். அந்த சனி விரலுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. அந்த சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகை என்று அழைக்கப்படுகிறது. அது எங்கு இருந்து வேண்டும் என்றாலும் ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்காமலும் இருந்து விடலாம். விதி ரேகை இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கை பாதை கடினமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். விதி ரேகை இல்லை சார், உங்க கையில விதி ரேகை இல்லை, அப்போ உங்களுக்கு சுயமா சம்பாதிக்கிற அருகதை இருக்காது, சந்தர்ப்பம் அமையாது. நல்லா புரிஞ்சுங்க. விதி ரேகை இருந்தாலும் அந்த சந்தர்ப்பம் அமையும் உங்களுக்கு, இல்லைன்னா சந்தர்ப்பம் இருக்காது. அப்போ எப்படி சார் அவங்க வாழ்வாங்க? அடுத்தவரை சார்ந்து, அதாவது முன்னோர்கள் சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க, அதை வச்சு சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இல்லைன்னா யாராவது உறவினர்கள் மூலமாக அவங்கள்ட்ட வேலை செஞ்சு அவங்க பணம் கொடுப்பாங்க, அவங்க சாப்பாட்டை குடும்பத்தை நடத்துறதுக்கு உதவி செய்வார்கள். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப விதி ரேகை நான் சொல்ற மாதிரி இருக்கான்னு பாருங்க. எப்படி இருந்தால் என்ன மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை பாதை அமையும். முதல்ல விதியை பத்தி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். விதி என்பது உங்களுடைய செயல், நீங்கள் போட்ட விதை, அந்த விதையின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படியெல்லாம் பயணிக்க போகிறீர்கள் என்ற பாதையை காண்பிக்கக்கூடியது விதி. அந்த விதி உங்களுடைய கையில், இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த கங்கண ரேகை இருக்கு இல்லையா கீழே, இதுல இருந்து விதி ரேகை போயிருச்சுன்னா உங்களுக்கு பிறந்ததிலிருந்து நல்ல வருமானத்துக்கு பிரச்சனையே இருக்காது, நல்ல வாழ்க்கை அமையும், எப்படியும் உங்களுக்கு பணம் கையில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப சந்திரமேட்ல, இது சந்திரமேடு, சந்திரமேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போகுது சார். அப்படி என்பது உங்களுக்கு, அதாவது ஒரு இடத்துல நீங்க வேலை செய்ய முடியாது, ஊர் விட்டு ஊர் போய் வேலை செய்யணும், வெளியூர் வெளிநாட்டுல போய் ஜெயிக்கணும். திருமணத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை வாழ்க்கையை டிசைன் பண்ணும். உங்களுக்கு உதவியாக உங்கள் வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடியவராக இருப்பார் உங்களுடைய வாழ்க்கை துணை. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வாழ்க்கை துணை வந்த பிறகு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய பொருளாதாரம், வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. வாக்கு பலிதம் உண்டு, தெய்வ அனுகிரகம் உண்டு. இந்த விதி ரேகை சந்திரன்லேருந்து ஆரம்பிச்சு சனிக்கு போயிடுச்சுன்னா அவர்கள் தெய்வ பக்தி மிகுந்தவர்களாக இருப்பார்கள். அருள் வாக்கு சொல்லக்கூடிய வாக்கு பலிதம் உண்டாகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக டிசைன் பண்ணப்படும் உதவி, வாழ்க்கை துணை மூலமாக உதவி கிடைக்கும். சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை போகுது சார். அப்ப உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். உறவினர்கள் மூலமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அதெல்லாம் இல்லை சார், எதுவுமே இல்லை, பாதியில இருந்து தான் இருக்கு. இப்ப செவ்வாய் மேட்ல இருந்து தான் உங்களுக்கு விதி ரேகை இருக்கு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த செவ்வாய் சமவெளியிலிருந்து ஒரு ரேகை போகுது, இது செவ்வாய் மேட்ல இருந்து போகுது. எந்த வயதிலிருந்து உங்களுக்கு விதி ரேகை ஆரம்பமோ அந்த விதை உங்களுக்கு அப்பதான் உங்களுக்கு ஆரம்பிக்குது. செவ்வாயிலிருந்துன்னா உங்க சகோதரர்கள் உதவுவார்கள். செவ்வாய்னா சகோதரம், சகோதரம் உதவி செய்து, இல்லைன்னா உங்களுடைய சுய முயற்சியினால் வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகையில் இருந்தனா உங்களுடைய சுய முயற்சி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப ஆயில் ரேகையிலிருந்து இருக்கு சார், ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை போகுது. அப்ப என்ன ஆகும், சின்ன வயசுலேருந்து குடும்பத்துக்காண்டி கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு 30 வயசு வரும்போது சுயமா முடிவெடுத்து உங்களுக்கு தனியா வந்து தனியா உங்க அவர்களுடைய வாழ்க்கையை முடிவு செய்வாங்க. அந்த வாழ்க்கை பாதை அப்பொழுதுதான் உங்களுக்கு வருமானம், பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புண்டு வாழ்க்கையில் பாதி வயதுக்கு மேல். இந்த எந்த வயசுல இந்த விதி ரேகை ஆயுள் ரேகையிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. அந்த வயசுல இருந்து தான் நீங்க உங்க குடும்பத்தை விட்டு வெளியில வந்து வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த விதி ரேகை இருக்குல்ல, ஒரு சில பொல்லாத விதி இருக்கு. எல்லா கையிலையுமே ஆயில் ரேகை இருக்கும், புத்தி ரேகை இருக்கும், இருதய ரேகை இருக்கும். ஒரு சில பேருக்கு இருதய ரேகை இருக்காது, ஒரு சில பேருக்கு புத்தி ரேகை இருக்காது, ஒரு சில பேருக்கு ரேகை அமைப்பு ஆயில் ரேகையும் இருக்காது. எந்த ரேகையும் இருக்க வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. ஒரு சில பேருக்கு ஆயில் ரேகை இருக்காது, சரிங்களா? அப்போ ஆயில் ரேகை மோஸ்ட்லி எல்லாருக்கும் 90%, 90% பேருக்கு ஆயில் ரேகை இருக்கும். 90% பேருக்கு புத்தி ரேகை இருக்கும். 10% பேருக்கு புத்தி ரேகையும் இருதய ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகையா இருக்கும். ஒரு சில பேருக்கு ஆயில் ரேகை இருக்காது. இது அவர்களுடைய கர்மா, அவர்களுடைய போட்ட விதை. இன்னொருவருடைய வயிற்றில் பிறக்க வேண்டும், இப்படித்தான் போக வேண்டும், நல்வழியா தீ வழியா தீய வழிக்கு போக வேண்டுமா என்பதை உருவாக்குவது விதியின் பாதை. அதான் 42ஆம் பகுதி, வாழ்க்கை பாதையை காட்டும் விதி ரேகை சிறப்பு விளக்கம். விதிதான் உங்களையே டிசைன் பண்ணுது, இந்த வழியில போ அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது. எண்ணங்கள் எந்த மேடு உயர்வோ அந்த மேட்டோட உயர்வின்படி உங்களுடைய எண்ணம் வேலை செய்யும்.
விதி ரேகையின் படிதான் வாழ்க்கை பாதையை காண்பிக்கக்கூடியது விதி ரேகை. நீங்க இப்படிதான் போகணும் அப்படிங்கிற ஒரு மார்க்கை, இந்த வழியை காண்பிக்க, வாழ்க்கை பாதையை காண்பிக்கக்கூடியது விதி ரேகை. இந்த விதி ரேகை புத்தி ரேகையிலிருந்து ஆரம்பிக்குது சார். புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இறுதி ரேகையிலிருந்து ஆரம்பிக்குது. 50 வயசுக்கு மேலதான் உங்களுக்கு நல்ல வருமானமே வரும். அது வரைக்கும் கண்ட கண்ட வேலையை செஞ்சு ஏதோ ஓட்டிட்டு இருப்பீங்க வாழ்க்கையில. ஒரு சில பேருக்கு விதி ரேகையே இருக்காது. விதி ரேகை இல்லாமல் இருக்கும். இந்த மேடுகள் எல்லாம் உயர்வா இருக்கும். அப்ப அந்த மேடுகள் எல்லா மேடும் உயர்வா இருந்ததுன்னா சந்தோஷமா இருக்கும்னு நினைப்பாங்க. சுக்கிர மேடு உயர்வா இருந்தா, சந்திர மேடு உயர்வா இருந்தா மனசு நல்லா உற்சாகமா இருக்கும். அதே மாதிரி எல்லா மேடுமே ஒரு ஒரு அவங்களுடைய ஆசையை நிறைவேற்ற துடிப்பார்கள். அப்படிங்கும்போது பொருளாதாரம் அவங்களுக்கு இருந்திருக்கும், இருக்கும். இப்ப இந்த கையில உள்ள ரேகை மேடுகள் எல்லாமே நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு யாராவது உதவி செய்ய உங்களுக்கு காத்து கொண்டு இருப்பார்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கணும். விதி ரேகை உங்களுக்கு எப்பொழுது எந்த வயதில் ஆரம்பமோ அப்பதான் உங்களுடைய தனியா வாழ்க்கை பயணம் ஆரம்பம், பாதை தெரியும், வழி தெரியும். இப்ப இந்த விதி ரேகை என்ன பண்ணும், ஒரு சில பேருக்கு இப்படி நேரா வரும், இப்படி வந்து பெண்டா வரும். இந்த பெண்டா வரக்கூடிய வயதுகளில் உங்களுக்கு கஷ்டம் துன்பம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு பாதி வரைக்கும் வந்துட்டு விடுபட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கும். அந்த வயசுல பார்க்கணும். அந்த வயசை பார்த்துட்டு அந்த வயசுல உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகும், எல்லாம் வியாதி வரும், பொருளாதார தடை வரும், ஏதாவது ஒண்ணு ஏற்படும். அந்த வாழ்க்கை பாதையை காண்பிக்கக்கூடியதான் விதி ரேகை நம்ம சொல்லிட்டோம், சரிங்களா? இப்போ ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகை வரைக்கும் வரும் சார், அதுக்கப்புறம் விதி ரேகையா காணப்படாது. இது புத்தி ரேகை, புத்தி ரேகை வரைக்கும் வருது, அதுக்கப்புறம் ரேகையே இருக்காது சார். அப்ப என்ன ஆகும், ஒரு எந்த வயசு வரைக்கும் நின்று போதோ அந்த வயசுல உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும், இல்லை வியாதி வந்து உங்களுக்கு படுத்த படுக்கை ஆயிருவீங்க, பணம் வேலை வருமானம் உங்க சுய வருமானம் நின்று போயிடும். அதுக்கப்புறம் இருக்கிறத வச்சு ஏதோ ஒரு மேக்கப் பண்ணி அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கணும் வாழ்க்கை. ஒரு சில பேருக்கு ரேர் அமைப்பு இதெல்லாம் இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகை தான் உங்களுடைய பாதையை காட்டக்கூடியது. விதி ரேகை நல்லா வரணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம ஒரு மனிதன் ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அகிம்சையை கடைபிடித்து அடுத்தவருக்கு தொந்தரவு செய்யாமல் வாழ்க்கை பாதையை நகர்த்தி கொண்டு சென்றோமேயானால் நல்ல விதி ரேகை ஆரம்பமாக வாய்ப்பு உருவாகிறது. ஒரு சில பேருக்கு அந்த நல்ல சந்தர்ப்பமே அமையாது. நீங்க நேராக போயிட்டே இருக்கீங்க, ஒரு இடத்துல ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும் கெட்டது செய்யறதுக்கு. அது வந்து கெட்டது செஞ்சு தண்டனையெல்லாம் மாட்டிப்பீங்க. இது விதியினுடைய செயல்தான். நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய விதை, நாம் எங்கு பிறக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த நீங்க தான் முடிவு பண்றீங்க, வேற யாரும் கிடையாது. யார் மேலேயும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியான ஒரு வழி அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வழியில் செல்லும் பொழுது ஒரு சில பேருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும், ஒரு சில பேருக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது. வாழ்வில் உயர்வதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தவர்கள் விதியினுடைய விதி ரேகையை பார்த்தோம்னா நல்லா இருக்கும்.
அப்போ வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்கன்னு அர்த்தம். ஒரு சில பேருக்கு பெண்டா இருக்கும், ஒரு சில பேருக்கு பாதியிலே நின்று போயிடும், ஒரு சில பேருக்கு விதி ரேகை இருக்காது. இதுதான் உங்களுடைய பாதை, உங்களுடைய வாழ்க்கை பாதையை காட்டக்கூடியது விதி ரேகை தான். அந்த விதி ரேகையை வைத்துத்தான் வாழ்வில் உயர்வீர்களா, கஷ்டப்படுவீர்களா, எந்த நிலையில் போவீர்கள், யார் மூலம் உதவி செய்வீர்கள், உதவி வரும். இப்போ சந்திரன் மேட்ல போச்சுன்னா மனைவி மூலமாக வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி வருவதற்கு வாய்ப்புண்டு. அவர் வந்த பிறகு உங்க வாழ்க்கையை தூக்கி நிறுத்திடுவாங்க. அதே மாதிரி சந்திரமேட்டில் சுக்கரமேட்டில இருந்து போயிடுச்சுன்னா உங்களுடைய உறவினர்கள் உங்களை தூக்கி நிறுத்துவாங்க உதவி செஞ்சு. அதே மாதிரி செவ்வாய் மேட்ல இருந்து போச்சுன்னு வச்சுங்க, உங்களுக்கு சகோதரர்கள் உதவி செய்வார்கள். அதே மாதிரி இப்ப விதி ரேகை இருக்கு சார். இந்த விதி ரேகையில் 2 3 விதி ரேகை இருக்கும். 2 3, ஒன்று குருமேட்டுக்கு போகும், ஒன்று சூரிய மேட்டுக்கு போகும். இந்த மாதிரி விதி ரேகை சனி மேடு வரைக்கும் அந்த இறுதி ரேகை வரைக்கும் வந்து இப்படி குரு மேட்டுக்கோ சூரிய மேட்டுக்கோ புதன் மேட்டுக்கோ போயிடுச்சுன்னா அந்த மேட்டோட பலன்கள் அதிகப்படும். இப்போ குரு மேட்டுக்கு போச்சுன்னா ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி, எந்த வயசுல இருந்து இந்த விதி ரேகை போதும் அது மூலமா இன்னொரு வருமானம் வரும். அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு எந்த வயசுல இருந்து திரும்புதோ ஆரம்பிக்குதோ அந்த விதி ரேகை, அந்த வயதிலிருந்து உங்களுடைய புகழோடு செல்வம், அரசியல் பதவி, அரசாங்க பதவி, அரசாங்கத்தில் உயரிய பதவி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சந்திரன் புதன் மேட்டுக்கு போச்சுன்னா உங்களுக்கு வியாபார வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய வாழ்க்கை பாதை எத்தனை வருமானம் வரும், யார் உதவி செய்வார்கள் என்பதை மிக துல்லியமாக காட்டக்கூடியது, வாழ்க்கையின் பாதை காட்டக்கூடியது விதி ரேகை தான். இந்த விதி ரேகையில் தவறு நிகழும் பொழுது ஒரு சில பேர் அதை மாற்றி அமைக்க முடியும், ஒரு சில பேரால மாற்றி அமைக்க முடியாது. காரணம் என்னன்னா, விதி வலிமையாக இருந்தால் நீங்க போகும்போது உங்க வழியில போகும்போது சந்தர்ப்பம் கிடைக்கும் தவறு செய்ய, தவறு செய்து மாட்டிக்கொள்வீர்கள், தண்டனை பெறுவீர்கள். இதுதான் விதியோட ஃபார்முலா. இந்த விதி ரேகை நம்ம கையில் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. உங்களுடைய விதி ரேகை எப்படி இருக்கிறது நீங்களே பாருங்க. நிறைய காணொலி போட்டிருக்கேன் விதி ரேகையை பத்தி. இப்போ இது விதி ரேகையினுடைய சிறப்பு விளக்கம். உங்களுடைய கையில் சனிமேட்டுக்கு வரக்கூடியதான் விதி ரேகை. சனிமேட்டை நோக்கி 2 3 ரேகை விதி ரேகை இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பாக பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் வந்து வாழ்க்கையில் உயர்வதற்கு விதி வாழ்க்கை பாதையை அமைத்து கொடுக்கிறது அப்படி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.